நாம் ஃபிசிக்ஸ், இயற்பியல், இந்த இயற்கையை பற்றிய ஒரு அறிவு, இந்த இயற்பியல் படிச்சிருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு தெரியும் டார்க் எனர்ஜி அண்ட் டார்க் மேட்டர்ன்ற கான்செப்ட். இந்த மேட்ருங்கிறது பஞ்ச தத்துவங்களை நம்ம கண்களால் பார்க்குறோம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இது எல்லாத்தையும் நம்ம கண்களால் பார்க்குறோம். கண்களால் பார்க்க முடியாத ஒரு தத்துவம் இருக்குது. அது ஆறாவது தத்துவம் சொல்லுவோம். அதை தான் டார்க் மேட்டர். அதை நம்ம இப்போ வரைக்கும் பார்க்க முடியல, ஆகாயம் வரைக்கும் தான் பார்க்குறோம். அதுக்கு மேலே ஒரு ஆகாயத்தன்மையை விட ரொம்ப ரொம்ப லேசான தன்மை ஒரு தத்துவம் இருக்குது. அதை தான் பிரம்ம தத்துவம்னு சொல்கிறோம். அந்த தத்துவத்துக்கு பேர் தான் டார்க் மேட்டர், கண்களால் பார்க்க முடியாத ஒரு தத்துவம்.